உத்தமபாளையம் பைபாஸில் இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகி திருநாவுக்கரசின் நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பைபாஸில் தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகி திருநாவுக்கரசு மறைந்து நான்கு ஆண்டுகள் ஆனதையொட்டி நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பிற கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு கம்பம் மாவட்ட செயலாளர் மணிவண்ணன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் தேனி மாரி உள்ளிட்டோர் தலைமை வகிக்க, மாநில செயற்குழு உறுப்பினர் கண்ணையா, தென்மண்டல செயலாளர் மதுரை வீரன், மாவட்ட துணைச் செயலாளர் கம்பம் பாண்டி, போடி சட்டமன்ற தொகுதி தொழிலாளர் அணி மாவட்ட செயலாளர் பெருமாள், கம்பம் சட்டமன்ற தொகுதி ஊடகப்பிரிவு நிர்வாகி தளபதி, கம்பம் நகர செயலாளர் ஐயப்பன், நகர துணைச் செயலாளர் வடிவேலு, உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் சரத்குமார், பேரூர் செயலாளர் கருப்பாயி, சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் கண்ணன், கோவில்பட்டி கிளைச் செயலாளர் முத்தழகு, மாவட்ட பொறுப்பாளர் முனியாண்டி, தமிழக ஆட்சிக் கழக தேனி வடக்கு மாவட்ட தலைவர் இடும்பராஜா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட பொருளாளர் பெர் பெர்க்மான்ஸ், வர்த்தக அணி செயலாளர் ஆயூப்கான், நகர பொருளாளர் பாபு மற்றும் ஹக்கீம், பிச்சைமணி, விமல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திருநாவுக்கரசின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.